ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ எப்பா ஐயோ எப்பா
டேய் டேய், என்ன என்ன பண்ண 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 ஐயோ ஏமா, ஐயோ ஏமா,
எப்பா ஐயோ எம்மா எப்பா ஐயோ எம்மா எப்பா எம்மா
எங்கடா டேய் என்ன ஏமா என்ன ஏமா, ஐயோ ஐயோ வெக்கியா பைத்தியமா லூசா நீயா?
எப்பா ஐயோ எம்மா எப்பா
யார் சொல்லிவிடுறாங்க இங்க?
ஐயோ உன் தாய அறக்கோ நீ எகிரி ஊத சாகோ உன்னை சுண்ணா தூளுக்க தூக்கிட்டு போகோ.
ஏமோ எப்போ என்ன ஏமா தாலி இல்லையம்மா, நான் பைக்கில் வரலையம்மா, தூக்கிட்டு போறாங்க ஆட்டம்.
ஓ மாரியாத்தா
இவன் மேல வந்து ஏறாத்தோ, இவன் மேல தான் வந்து யாரு
என்ன அம்மா இவன் மேல வந்து ஏறியாத்தா அந்த மாதிரி இவன் மேல யாரு போகுது?
ஐயோ நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன்.
அடே டேய், என்ன என்ன என்னம்மா பார்த்த என்னம்மா பார்த்த என்ன ஏம்மா என்னம்மா பார்த்த?
அண்ணா அண்ணா உடனே உடனே
ஓ ஏம்மா டேய் என்ன ஃபர்ஸ்ட் அண்ணா வருது, அப்புறம் மாறி மாறி வருது.
அண்ணா நீ
போடா, ஒரு வாட்டி போடா.
டேய்
தப்பா.
அது
டேய்
ஐயோ ஐயோ என் புடிங்கிட்டா, அத்தை புடிங்கிட்டா, அத்தை புடிங்கிட்டா, அத்தை புடிங்கிட்டா.
என்ன தப்பு இருக்கான்? வரணும் இல்லைம்மா, மாட்டுறா இருமா மாட்டுறா இருமா போய்க்கிறாருமா.
எனக்கு இவர் ஆஞ்சி அடக்குறாரே மனுஷன்.
டேய் யாரு?
இந்த இந்த ஆன்சர் எவ்வளோ பார்த்து.
மச்சான் நான் பகுடிக்கிற கம்முன்னு ஒரு கட்டிக்கிறது பின்னாடி பா.
என்ன ஏம்மா என்ன ஏம்மா?
மச்சான் தண்டபாணி பொகுடி இருந்தாரு கட்டிக்கிறது பின்னாடி வா பொகுடிக்கிறேன்.
ஆ ஆமா கரெக்டா வர வரடா.
அண்ணா நான் பொகுடி குடிக்கிறான்.
அம்மா என்னம்மா சொல்லுமா.
டேய் அண்ணா அந்த கர்ரி
எப்படி அம்மா
அந்த கர்ரி வந்தானா?
வர்றம்மா கறி ஏ கறி அந்த அம்மா தான் சொன்னாங்க.
நீ ரொம்ப சேஃப்டி.
யாரு?
ரொம்ப கருவி.
இளமையே
கரெக்டா
யாரா அப்படி இருக்க பொழுது வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம், welcome.
வணக்கம்.
அவள் ஐயக்காரனே வணக்கம்.
நான் சேர் விட்டு போடுற மாதிரி பேசுறேன்.
சேட்டு புள்ளையா அடைய சொல்ற தலை தலை தலைனுங்கிற நாக பையன்
என்னது யாரு
சேர் விட்டு போடுறேம்மா. நான்
போடு.
வணக்கம்.
யாருனாலும் வானம் கட்டு மயத்துல கோலம் வரும் போனா போதும் ஆம்பளை புள்ளிய கையிட்டு அடிக்கூடாதுன்னு பார்த்து வந்தேன். ஆனா என் தோம துண்டு துலுக்க மூட்டு நண்டாடு அம்ப கால மரம் பரம்பக்க புளிய மரம் எச்சரிக்கை ஏற்றிட்டு குப்பைக்கு குமஸ்தா. அதை நீ செத்து உங்க அம்மா தாய் இறக்க வந்த விருந்தாளிக்கு வந்த மூணு விட்டு போட்ட டாபுற பையன் பொட்டிலே போட்ட நேத்து போட்டேன், அட மூணத்து போட்டேன், அட நாளைக்கு போட்டேன், நாலு ஆண்டுக்கு போட்டேன், இது கூத்தாடையில ஒரு போட்ட டாபுற பையன். அட மானங்கட்ட போட்டேன், அட கறி போட்டேன், அட பட்டு போட்டேன், இந்த புழுகு போட்டேன், அட பொட்டிலே போட்ட கேவுரு போட்டேன், அட பொட்டிலே போட்ட மாவு போட்டேன், அட பொட்டிலே போட்ட மஞ்சா போட்டேன்.
அட கிரிக்கிரி போட்டேன், அட கிரிக்கிரி போட்டேன்.
அட பொட்டிலே பொட்ட முட்டை துண்ண பொட்டை, உனக்காக ஒரு வாட்டி சொல்றேன், மொட்டிலே பொட்ட கறி பொட்டை வாய்க்கு. ஏண்டா போனா போது ஒரு ஆம்பளை பொல்லியே கை நீட்டி அடிக்கூடாது நான் பார்த்துட்டேன். டேய்
அடிங்கம்மா நடுவுடைய பீர் பாட்டில வைக்கோ, அடிங்கம்மா கொஞ்சம் சட்டை போடும், அடிங்கம்மா அடுப்புல சர வைக்கோ, அடிங்கம்மா வியவில சாரா மாமா விடும், அடிங்கம்மா அடுப்புல சர வைக்கோ, அடிங்கம்மா வாய வாய போய் தள்ளிக்கா, போட்டிங்கம்மா ராஸ்கோல் குமார், போட்டிங்கம்மா பால்கோல், அடிங்கம்மா கத்திரிக்கோல், அடிங்கம்மா தேவடியா யாரு மாதிரி
டேய் டேய் போடா, டேய் டேய் போடா, டேய் டேய் போடா, டேய் டேய் போட போதும். ஐயா என்ன ஜீவன் ஆடா டேய் டேய் போடா அடக்குற ஓடிக்க எப்பா. ஆ ஐயோ டேய் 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 போடா, டேய் டேய் போடா, டேய் டேய் போடா, ஆ டேய் போடான்றனே.
ஏய் ஓடியா ஏய்
ஐயோ
முட்டை ஐடியா டேய் தேவடியா
எடுப்பா யாருக்கு அடுக்கிறது?
ஏண்டா போனா போது இருந்தா இருக்கட்டும். என்ன காது
காதல் குத்து
காதுல அவ குத்தலாம், நீ என்னடா பண்ணுற? காது அவகிட்ட குடுத்துட்டு காது அவகிட்ட குடுத்துட்டு நீ என்ன பண்ற?
காதல்
ஏண்டா என்கிட்ட ரொம்ப ஓவரா பேசாதே. நான் எட்டி விட்டா நெத்தி நேரம் வரும், புத்தி தானே வரும். ஆனா என் தாண்டு சலுக்கு பொழு ரெண்டு பொலாக்கு யார்கிட்ட எப்படி பேசுறேன் தெரிச்சு பேசுறேன். மூணு விட்டு பொட்ட பையன், ஆனா ஆனா மரத்தை அஞ்சு பண்ணி சுட்டு வைக்கிறது, துங்கு மரத்தை போட்டு துண்ண பையன், ஆனா கரண்ட் ஒயர காரா மாதிரி பருப்பு தும்மு தூத்து தூரா போடா நீட்டு என் போமேன். இப்படி இப்படி வாடா.
உள்ள வாடா மஞ்சா சட்டை.
ஐயப்பா அப்படி இருந்த பொழுதுல ஐயா நானாடும் மேடையில ஐயா நானாடும் மேடையில நாத்தாடி ஆடையில யாரு கார வாரமாமா நீ நானா போகலாமா, நீ நானா போகலாமா.
நான் உள்ளதை சொல்லட்டுமா? ஒரு கதையை சொல்லட்டுமா? நல்லதொரு வாழ வேண்டும் நாங்கள் எல்லாம் கூட. வாழ்க நகிரில வாழ்க, வாழ்க நகிரில வாழ்க.
ஜெயபால்
ஆ
ஜெயம் ஜெயம். என்ன எப்படி என்ற
துட்டு போச்சா?
என்ன பேர் உன் பேரு? இன்னும் எப்படி என்ற ஜெயபால் மாண்டு வைகுண்டபதி சென்றதாலே என்ன பேரு? ஜெயபால் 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 ஜெயபால்.
பால் பால் பால்.
கண்ணை கொடுத்தால் கீந்து விடும், மல்லி கொடுத்தால் வாடிவிடும். கை கொட்ட காசு கொடுத்து கொண்டாடுகிறார். ஓ ஜெயம். இருந்தாலும் அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அரை குல பெண்மணி சபைநாடி வந்த உலகத்திலே ஆணா பிறந்த அருவருக்க வேண்டும், பெண்ணா பிறந்த அடங்க இருக்க லட்சுமணப்பா அடக்க வேண்டும். அற்புதமான சபைக்கு கற்பகம் போல வந்திருக்கிறேன். அம்மா நான் சத்தி, நான் ஐரோடு பாப்பாத்தி, நான் கஞ்சி, நான் காமாட்சி, நான் காசி விசாலாட்சி வந்திருக்கிறேன்.
ஆமா,
அப்ப ஆண்மகனாய் பிறந்தால் அச்சம் ஞானம் மடம் பயிர் கூட சொல்லக்கூடிய நான்கு வருடம் உழவுக்க வேண்டும்.
எங்க லப்பர் உதவி கும்பிட்டுக்கிறியா?
ரப்பர் பயிர் போய் உங்க அம்மால கூட அக்கால் கூட அக்கத்து கூட பக்கத்து கூட சொந்தம் பந்தம் ஒட்டு உறவு ஜாதி ஜமாத்துல போடுறாடே கறி மூஞ்சி என் தோமே நான் கேட்டேன். என் தாண்ட சலுக்குன்னு குடிச்ச பையன் மூத்தத்தை மோந்து பார்த்த பையன் பாக்கத்து உன் கண்ணு மேல கொத்தோம் என் அப்பத்தை உன் மூஞ்சி மேல நொறக்குவா. வா ஒழுங்கா இரு.
அப்ப ஒரு மூணு வருவாங்க எத்தனை?
போன் அவருக்கு குத்தாங்க.
நான் என்னன்னா நொறுக்குவேன். என்கிட்ட பேசுறேன்
கேட்டானா கேட்டானா ஏந்துங்கண்ணா கட்டில் மேல பத்துனுக்குறான்.
மானங்கட்டு போடும். அப்படி இருக்கும் பொழுது
லைட் ஆஃப் பண்ற லைட்
போ ஆதியா
தில்லிலே கணிகள் சபை, திருவிழா சபை, தேவர் குலத்திலே தேவர் சபை, அரசர் குலத்திலே அரச சபை.
பை. ஆமா,
அற்புத போன்ற சபைக்கு கற்பகம் போல வந்திருக்கிறேன். என் விளக்கம் என்ன, என் தோற்றம் என்ன, நான் எதற்காக இச்சபையை வந்திருக்கிறேன் தெரியும்.
கடல் பைப்பு கொழுப்பு.